காலை வணக்கம் நண்பர்களே. நாம் வந்து இந்த சொத்து வந்து எப்படி ஒரு மனிதர்களிடமிருந்து இன்னொரு மனிதனுக்கு போகிறது என்ற விஷயத்தை வந்து ஒரு ஜென்ரல் சப்ஜெக்டாக பார்த்தீங்கன்னா பல விஷயங்களுக்கு ஒன்று ஒன்று ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வரும். அதாவது ஒரு நபருக்கு சொத்து எப்படி வருதுன்னா இன்னொருத்தர்கிட்ட இருந்து வாங்கியிருந்தால் அந்த சொத்து அவருக்கு வரும் இல்லையா? இல்லைன்னு வச்சுங்க, அவர் வந்து ஒரு குடும்பம், மொத்த குடும்பம் ஒன்றா சேர்ந்து ஒரு தொழிலை செஞ்சு சம்பாதிக்கிறாங்கன்னா அதனால் வாங்கப்பட்ட சொத்துல அவருக்கு ஒரு பங்கு கிடைக்கும். இல்லைன்னா சொத்து வந்து அப்பா மூலமாக பிள்ளைக்கு கிடைக்கும். அது வந்து என்னென்னா சிங்கிள் டிவால்மெண்ட்டு, ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தர், ஒரு பிரான்ச்லேருந்து வருது. ஆனால் பரம்பரை சொத்து ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி என்னும்போது அது எப்படி டிவால்வ் ஆகுதுன்றது அது ஒரு விஷயமான விஷயம். அதுக்கு முன்னாடி நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன, இந்த சொத்துரிமை என்பதனுடைய அந்த உரிமைகள் எங்கிருந்து வருது, எந்த வகையான உரிமைகள் அதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா மற்றும் கிழக்கு ஆசிய நாடுகளில் முழுவதுமாக என்ன ரஸ் நல்லியஸ் என்ற ஒரு கோட்பாடுல தான் அது யார் முதலில் சொத்தை கண்டெடுக்கல அவர்கள் தான் சொத்துக்கு உரிமையானவர்கள். ஆனால் அந்த ஐரோப்பிய நாடுகளில் இருக்கிற கான்செப்ட் என்னன்னு கேட்டால் எமினன்ட் டொமைன், சொத்து முழுவதும் அரசுக்கு தான் சொந்தம். ராஜாவுக்கு யார் ராஜாவுடைய ஆட்சிக்குட்பட்ட பகுதியில் இருக்க எல்லா சொத்தும் அவருக்கு தான் சொந்தம். அதன் பிறகு மத கோட்பாடுகளுக்கு உட்பட்ட நிலையில் ஐரோப்பிய நாடுகளில் சொத்து வந்து பிரிக்கப்பட்டது, அனுபவிக்கப்பட்டது. ஒருத்தர் சொத்து விட்டுட்டு இறந்துட்டாருன்னா அந்த சொத்து முழுதும் சர்ச்சுக்கு போயிடும். அவன் பொண்டாட்டிக்கு வந்து சர்ச்சு வந்து பொண்டாட்டி பிள்ளைங்களை மெயின்டைன் பண்ணி இப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருந்தது. இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி பரம்பரை சொத்து வந்து இரண்டு வகையான கோட்பாடுகளுக்கு உட்பட்ட நிலையில் அது பிரிக்கப்பட்டு அது வந்து மிதாக்ஷரா கோட்பாடு, தயாபாகா கோட்பாடு. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கலாம். நல்லா காலம் வரும்போது உங்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்கு என்னென்ன வார்த்தைகள் உபயோகமாகும் அப்படின்ட்டு வேற ஒரு சப்ஜெக்ட் மொத்தமாக அதையே சப்ஜெக்டை பேசினா போர் அடிக்கும். அதுக்கு முன்னாடி இந்த ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி கான்செப்டை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சின்ன தீர்ப்பு மாத்திரம் இன்றைக்கி உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இது என்னன்னா K Kalaiyarasu Sylvester versus Vadivambal, 2023 1 MLJ 689 Madras. இதில் என்ன சொல்கிற, அப்பாவுக்கு வந்து அப்பா பரம்பரை சொத்தில் அப்பாவுக்கு புள்ள இருந்தாருன்னா புள்ளையே வந்து ஈக்குவலாக அந்த சொத்தில் உரிமை ஆகுது. அவருக்கு 1 12 சொத்து உரிமை இருக்குது. அப்பா வந்து குடும்ப தலைவராக இருக்கிறதுனால அந்த அந்த அவருடைய மகன் சொத்தையும் அவர் விற்கணும்னா சட்ட தேவைக்காகவும் குடும்ப நலனுக்காகவும் தான் விற்க முடியும்னு இந்த கான்செப்ட் சொல்லியிருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கான்செப்ட் பார்த்தீங்கன்னா இந்து சக்சஷன் இதை வந்து மூன்று வகையாக இந்தியாவில் வந்து சொத்துக்கள் வந்து பங்கிடப்படுகிறது, பாகப்பிரிவினை செய்யப்படுகிறது. ஒன்று வந்து இந்து வாரிசு உரிமை சட்டம், Succession Act, Indian Christian Act, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியன் சக்சஷன் ஆக்டுன்னு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் சக்சஷன் ஆக்ட். இது மூணு விஷயங்களில் வந்து என்னென்ன வார்த்தைகள் பயன்படுத்தப்படுகிறது என்றதெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம். ஒன்றும் பெரிய மொத்தமாக படித்தோம்னா அது உங்களுக்கு போர் அடிக்க வாய்ப்புகள் இருக்குது. இது 2005இல் பார்த்தீங்கன்னா இந்தியன் சக்சஷன் ஆக்ட் வந்து ஆண்களும் பெண்களும் சமமாக கருதப்பட்டு சொத்து பிரிக்கப்படணும்னு போட்டிருந்தது. 1956இல் டாக்டர் அம்பேத்கர் இந்தியன் வாரிசுரிமை சட்டத்தை வந்து அமுல்படுத்தும் போது அந்த செக்ஷன் 6 கொப்பார்ஸ்னரி என்ற பிரிவில் ஆண்களுக்கு மட்டுமே உரிமை இருக்கிற என்ற பிரிவை எடுக்க முயற்சிப்பட்ட போது அதாவது ஆதிக்கவாதிகளால் அது தடுக்கப்பட்டு விட்டுன்னு வருத்தத்தோடு தெரிவித்தார். இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போம். காலை வணக்கம், நன்றி.